கண்டேன். பல ரசிகர்கள் என்னோடு வந்தார்கள். ஆட்சி ஆளுகிற பொறுப்பு மூன்று முறை முதலமைச்சராகி மூன்றாவது முறை இருந்திருக்கிறேன். என்னுடைய வீடு ராமாபுரம் தோட்டம். இந்த ராமாபுரம் தோட்டத்தில் நான் வாழ்ந்த காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை எத்தனையோ தலைவர்கள் வந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ராமாபுரம் தோட்டம் பலருக்கு சரணாலயம். பசியோடு வருபவனெல்லாம் சாப்பிடு என்று சொல்லுகிற தாய் வீடு எனது ராமாபுரம் தோட்டம். நான் கட்சியை தொடங்கிய போது திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர் K A Mathiyazhagan, K A Mathiyazhagan Dravida Munnetra கழகத்தில் இருந்தாலும் அவர் தம்பி கே ஏ கிருஷ்ணசாமியை நான் அதிமுகவில் சேர்த்துக் கொண்டேன். சொல்லியது எம்ஜிஆர், மேடையில் சொல்லியது நாஞ்சிலார். திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் ஈவேகி சம்பத், பெரியாரின் அண்ணன் மகன். அவர் திராவிட இயக்கத்தில் திமுகவில் இருந்தாலும் அவருடைய மனைவி ஈவேகி சுலோசனா சம்பத்தை நான் அதிமுகவில் சேர்த்து கொண்டேன். சொன்னது எம்ஜிஆர். அதோடு அதிமுகவின் பொதுச்செயலாளராக இருந்தாரே நடமாடும் பல்கலைக்கழகம், தம்பியே வா, தலைமையேற்கவா, ஆணையிடு, அடங்கி நடக்கிறேன், கட்டுப்படுகிறேன் என்ற நாவலருக்கு அண்ணா புகழாரம் சூட்டினார். அந்த நாவலரை நான் அதிமுகவில் சேர்த்துக் கொண்டேன். ராமாபுரம் தோட்டத்திற்கு வரவழைத்து விட்டேன். எம்ஜிஆருடைய எண்ணம் K A Mathiyazhagan, K A Krishnasamy, E V K Sulochana Sampath, Navalar போன்றவர்கள் எல்லாம் இதே வீட்டிற்கு ராமாவரம் தோட்டத்திற்கு வந்து விட்டார்கள். ஆனால் என் வாழ்நாள் பெருங்கனவு இதுவரை என் தலைவர் கலைஞர் இந்த வீட்டிற்கு வந்ததில்லை. என்னதான் முதலமைச்சராக இருந்தாலும் நான் திராவிட இயக்கத்தில் அங்கு வகிக்க காரணம் டாக்டர் கலைஞர். அவர் என்றைக்கு ராமாவரம் தோட்டத்தில் வந்து என்னை சந்திக்கிறாரோ, உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிற என்னை பார்க்கிறாரோ, அப்பொழுதுதான் நான் அரசியலில் வென்றதாக பொருள் கொள்வேன் என்று சோகத்தில் கண்ணீர் மல்க எம்ஜிஆர் நாஞ்சிலாரிடத்தில் சொன்னாராம். சொல்லிவிட்டு அதே நாஞ்சிலார் சொன்னார், சோகத்தை நிறைவு செய்வதற்கு கலைஞர் வந்தார் ஒரு முறை. எப்போது என்றால் அமெரிக்காவிலே மருத்துவமனையில் எம்ஜிஆர் சேர்க்கப்பட்டு மறைந்து விட்டார் என்ற செய்தி கிடைத்து அவருடைய பூத உடல் ராமாவரம் தோட்டத்தில் வைத்த போது முதல் மாலை அணிவிப்பதற்கு விடியற் காலை நாலு மணிக்கு ஓடோடி வந்த ஒரே தலைவர் கோபாலபுரத்து கோமான் டாக்டர் கலைஞர். ஆக மூன்று முறை முதலமைச்சர், பொன்மலை செம்மல், அகில இந்தியாவில் புகழ்பெற்றவர், நடிகர், பாமர மக்களிடம் பழகியவர். அப்பேற்பட்ட எம்ஜிஆரின் கனவு உயிரோடு இருக்கும்போது கலைஞர் வர வேண்டும், வரவில்லை. அவர் மறைந்த பிறகு முதல் மாலை போட வந்தார் கண்ணியத்திற்குரிய டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் நான் பணிவோடு கேட்கிறேன், திமுகவை எதிரி என்று சொல்கிற கட்சிகளே, நீங்கள் என்ன எம்ஜிஆரின் கால் ரோமத்திற்கு புரிவீர்களா?
திமுகவும் தவெகவும் தான் எதிரி. டிஎம்கே டிவிகே நீ சொல்லலாமா? என் கழகத்தொண்டனுக்கு இருக்கிற பற்று, பாசம், மொழி உணர்வு உங்களிடம் உண்டா? வாய்ப்பு இருந்தால் சினிமா, அதிலும் முதலமைச்சர் கனவு. நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு கட்சியை தொடக்கினோமா? பதினெட்டு ஆண்டுகள், பதினெட்டு ஆண்டுகள் எதிர்கட்சி வரிசை. தேர்தலுக்காக நிற்கவில்லை, தேர்தலுக்காக திமுக துவங்கவில்லை. பெரியாரின் கருத்தை வென்றெடுக்க வந்தோம். வெட்ட வெளியில் நின்று பேசுகிற அண்ணாதுரையே, நெஞ்சில் ஆண்மை இருந்தால் சட்டமன்றத்திற்கு வா, காங்கிரஸ்காரர்கள் கேட்டார்கள். தேர்தலில் போட்டியிட்டோம். முதலில் பதினைந்து, அடுத்து ஐம்பது, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தது. அண்ணா முதலமைச்சர், அன்பு தலைவர் கலைஞர் பொதுப்பணி மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர். நினைத்து பாருங்கள், அண்ணா மறைவுக்கு பிறகு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பை டாக்டர் கலைஞர் திமுகவின் தலைவராக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்தார். அவர் இருந்தவரை இதே தமிழகத்தை ஆண்டார். எங்களை வென்றுவிட முடியாது என்று கொக்கரிப்பவர்களை காண்கிறேன். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் தேர்தலில் நின்றார்கள், வென்றார்கள், தோற்றார்கள். வரலாறு. இந்திரா காந்தி தேர்தலில் நின்றார், வென்றார், தோற்றார். ஆளாளப்பட்ட ஜெயலலிதா என்னை வெல்ல முடியாது என்று சொன்னார். பருகூர் தொகுதியில் சாதாரண ஒரு எளிய தொண்டன் ஒற்றை நாடி உடைய சுகவனத்தை நிறுத்தி உன்னை தோற்கடித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீ என்ன தோற்கடிக்கப்பட முடியாத ஆளா? செவாலியர் சிவாஜி, திருவையாறு, சொந்த ஜாதி மக்கள், பெருநடிகர், நடிகர் திலகம் நின்றார். உதயசூரியன் சின்னத்தை எதிர்த்து தோற்றார். ஆக பல தலைவர்களை சொல்லுவேன். ஆக எத்துணை தலைவர்களை சொன்னாலும் உலகத்தில், இந்தியாவில், தமிழகத்தில் நின்ற தேர்தல் அனைத்திலும் வென்று காட்டிய ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற தலைவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் குளித்தலையில் தொடங்கி திருவொற்றியூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துகிற கொள்கை மரபன் எங்கள் மாதவரம் சுதர்சனம் திமுக அழுத்தமான தலைவர்களில் ஒருவர். ஐம்பத்தி ஏழில் குளித்தலையில் நின்று வென்றார். இரண்டாவது முறை தஞ்சாவூர் வந்தார். மூன்றாவது முறை சைதாப்பேட்டை வந்தார். தொடர்ந்து வெற்றி அறிவிக்கிறேன். ஐம்பத்தி ஏழில் போட்டியிட்ட காலத்திலிருந்து தன்னுடைய ஆயுட்காலம் உள்ளவரை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்பை தன் கையில் வைத்திருந்த ஒரே அரசியல் தலைவர் டாக்டர் கலைஞரை தவிர வேறு யார்? சொல்லி பாரு, போட்டி போட முடியுமா?
பெருந்தலைவர் காமராஜர், பச்சை தமிழர் காமராஜர், ஏழை மக்களின் தலைவர் காமராஜர் விருதுநகரில் நின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து போட்டியிட்டது. அவர் எதிர்த்து வெற்றி பெற வைத்த வெற்றி பெற்ற தலைவர் அரசியல் தலைவர் அல்ல, மிட்டா மிராசு அல்ல, கோடீஸ்வரன் அல்ல. இதே சென்னை சட்டக்கல்லூரி மாணவர் விருதுநகர் சீனிவாசன். காமராஜர் தோற்றார். காமராஜர் தோற்ற செய்தி அண்ணாவுக்கு வந்தவுடன் சோகமாகிவிட்டார். அருகில் இருந்த தம்பிமார்கள் கேட்டார்கள், வெற்றி பெற்றிருக்கிறோம், முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் தோற்றிருக்கிறார், சீனிவாசன் வெற்றி பெற்று விட்டார் என்று. அண்ணா சோகத்தோடு சொன்னவரிடம் திரும்பி சொன்னாராம், காமராஜர் தோற்றிருக்க கூடாது, அவர் பெருந்தலைவர் காமராஜர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தின் தலைவர், அவர் தோற்றிருக்க கூடாது. இப்பேற்பட்ட காமராஜரையே இந்த மக்கள் தோற்கடித்தால் நாளைக்கு உன்னையும் என்னையும் தோற்கடிக்க இந்த மக்களுக்கு எத்துணை நாள் ஆகும். எனவே காமராஜரின் தோல்வி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை சொன்னது அண்ணா. இதை மனதில் வைத்து கலைஞர் சைதாப்பேட்டையில் இருக்கிறார். அதான் அரசியல் வேடிக்கை. காமராஜரை எதிர்த்து விருதுநகர் சீனிவாசன் மாணவர், கலைஞர் சைதாப்பேட்டையில் இருக்கிறார் மூன்றாவது முறை. அவரை எதிர்த்து ஒரு மாணவரை நிறுத்தினார்கள். அவர் நான் சார்ந்திருக்கிற கும்பகோணத்தில் பிறந்த குடந்தை ராமலிங்கம் சட்டக்கல்லூரி மாணவர். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டதை போல காமராஜரை எதிர்த்து ஒரு சட்டக்கல்லூரி மாணவராம், கலைஞரை எதிர்த்தும் ஒரு சட்டக்கல்லூரி மாணவராம். அறிவிக்கிறேன், அந்த சட்டக்கல்லூரி மாணவர் குடந்தை ராமலிங்கம் சைதை தொகுதியில் கலைஞர் மூன்றாவது முறை நின்றபோது தோற்றார். என் தலைவர் கலைஞர் வெற்றி பெற்றார். பொதுப்பணி போக்குவரத்து துறை அமைச்சர், தொடர்ந்து முதலமைச்சர், தொடர்ந்து முதலமைச்சர். இது வரலாறு. அருமை அண்ணன் ராமகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம், வரலாறின் தொடர்ச்சி இவைகள். இப்பேற்பட்ட வரலாறை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்ல முடியுமா? வேற எந்த கட்சிக்காரனுக்காவது சொல்ல முடியுமா? சமீபத்தில் ஒரு நாள் அதிமுக பாஜக கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் சரத்குமார் சேர்ந்தார். ஏழு மணிக்கு யாரோட கூட்டுன்னாங்க, பாஜக. ஏன்னு கேட்டாங்க. ரெண்டு மணிக்கு கனவு வந்து என் மனைவி என்னை எழுப்பிவிட்டாங்க. யார் சொல்றது? சரத்குமார் நடிகர். ரெண்டு மணிக்கு கனவு வந்து என் மனைவி எழுப்பி விட்டு இந்த கூட்டணியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நாட்டு நலன் கருதி நான் பாஜகவை ஆதரிக்கிறேன். நான் இன்றைக்கு சொல்கிறேன், நாடாளுமன்ற தேர்தலில் ஜாதியையும் சினிமாவையும் கையில் வைத்துக் கொண்டு உதயசூரியன் சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டாயே நடிகர் சரத்குமார், உன்னால் உதயசூரியனை எதிர்த்து வெற்றி பெற முடிந்ததா? நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் அபார வெற்றி, அபார வெற்றி.
அதிலும் பாஜகவில் நின்ற தலைவர்கள் யார் யார்? கவர்னராக இருந்த அன்பு சகோதரி தமிழிசை, நீதான் நாட்டுக்கே கவர்னராச்ச, ஏன் எம்பிக்கு வந்த? மத்திய அமைச்சர் முருகன், ஆல்ரெடி தேசிய கொடி, தேசிய சின்னம், I A S I P S royal salute. மத்திய அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டே எம்பி எலெக்ஷன் நிற்கிறார். ஆளுகளை பாருங்க. அடுத்த அண்ணாமலை, ஆளுகளை பாருங்க. எல் முருகன், தமிழிசை, கூட்டணி கட்சியை சார்ந்த ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தவர், அவரும் எம்பிக்கு நிற்கிறார். டோக்கன் ஐட்டம் டிடிவி தினகரன் அவர் தேர்தலில் நிற்கிறார். சரத்குமார் அதே கட்சியில் நிற்கிறார். எஸ் ஆர் எம் ஓனர் அவரும் நிற்கிறார். ஏசி சண்முகம் அவரும் நிற்கிறார். இதெல்லாம் பாஜகவுடைய அடையாளப்படுத்தப்பட்ட தலைவர்கள், அடையாளம் தெரியாதவர்கள் அல்ல. இப்பேற்பட்ட அடையாளமுடைய கோடீஸ்வரனாக இருப்பவனெல்லாம் களத்தில் நின்றபோது திமுகவின் எளிய தொண்டர்கள் நாற்பது பேர் தமிழகத்தில் வெற்றி பெற்றார்கள் என்று சொன்னால் கட்சிதான் பலம், தொண்டனுக்கு உழைப்பும் பலம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இங்கே பேசிய என்னுடைய அருமை தோழர்கள், தம்பிமார்கள், கொள்கை முரசுகள். நான் எந்த தொகுதியில் எந்த மாவட்டத்தில் கூட்டம் பேச போனாலும் சற்று அலட்சியமாக கவனக்குறைவாக கூட செல்லலாம். ஆனால் திருவொற்றியூர் தொகுதியில் திமுக கழக கூட்டம் என்றால் பல்வேறு செய்திகளை படித்து அறிந்து புரிந்து பேச வேண்டும் என்ற உணர்வை எனக்கு கற்றுத்தந்த ஊர் இந்த திருவொற்றியூர் என்பதை வாயில் காலம் முழுவதும் மறந்துவிட மாட்டேன். பழைய கட்சி அலுவலகம் கீற்றுக்கொட்டகை. நான் சொல்ல வேண்டுமேயானால் டி கே பழனிசாமி ஐயா காலத்திலிருந்து, தீவா விஸ்வநாதன் காலத்திலிருந்து என் பயணத்தை திருவொற்றியூரில் தொடர்ந்து சொல்லிவிட முடியும். மாவே நாராயணசாமி ஐயா காலத்திலிருந்து இது துவக்கம். வாரம் ஏழு நாள் என்று சொன்னால் ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறையாவது நான் சட்டக்கல்லூரி மாணவராக இருந்தபோது இந்த கோ.வி.செழியன் தவறாமல் திருவொற்றியூரில் ஏதோ ஒரு வட்டத்தில் எங்கேயோ கூட்டமோ தெருமுனை கூட்டமோ செயல்வீரர்கள் கூட்டமோ பேசுவேன். கடந்த காலத்தின் பயணங்கள். எனவே திமுக தொண்டனாக இருப்பது பெருமை. அதைவிட பெருமை எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்ற கம்பீர தலைவர், அவர் பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இந்த முறை கூட சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னார், போன முறை நான் பேசும்போது எதிர்கட்சி தலைவரை பார்த்து சொன்னேன், என்னுடைய காரிலே நீங்கள் ஏற போனீர்கள், ஒரே இடத்தில் ஒரே கலரில் அந்த கார் இருந்த காரணத்தால் ஏறி செல்லுங்கள், பரவாயில்லை, தவறாக கருத மாட்டேன். ஆனால் ஏறி போகும்போது தயவு செய்து கமலாலயம் மட்டும் போய்விடாதீர்கள் என்று அன்றைக்கு சொன்னேன். இரண்டு நாள்களுக்கு முன்பு வந்த செய்தி, நீங்கள் டெல்லி போனதற்கு பிறகு காரில் மாறி மாறி ஏறி போனீர்களாம், எனவே உங்கள் போக்கை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று மாற்று கட்சி தலைவனுக்கும் திராவிட சிந்தனையில் செயல்படு என்று புத்தி சொன்ன ஒரே தலைவர் கலைஞரின் பேரன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.
நாளைக்கு அதிமுக வீட்டு பிள்ளை யாராவது இப்படி பேச சொல்லு, பேசுவீர்களா? பேச முடியுமா? அடிமையின் கூடாரம் அதிமுக, தன்மான இயக்கத்தின் பேரு இயக்கம் திமுக என்பதற்கு இதைவிட வேறு என்ன சொல்ல வேண்டும்? என்ன சொல்ல வேண்டும்? மக்களுக்கு உழைக்கிறோம், பாடுபடுகிறோம், பணியாற்றுகிறோம், மக்களுக்கு சேவை செய்கிறோம். ஈரோடு கிழக்கு தேர்தல் விரைவாக செய்திக்கு வருகிறேன்.